Let the world hear his word.
கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். சங்கீதம் 39 4வது வசனம். டைம் மேனேஜ்மெண்ட்டை குறித்து ஒரு நிறுவனம் ஆய்வு நடத்தியது. அந்த ஆய்வின்படி ஒரு நபர் சராசரியாக 2 ஆண்டுகளை போன் டயல் செய்ய மட்டும் பயன்படுத்துகிறாராம். லேண்ட்லைன் போன்கள் மட்டும் இருந்த அந்த நாட்களில் போனை எடுக்க வீட்டில் யாருமே இல்லாத போது மீண்டும் மீண்டும் போன் டயல் செய்து வீணடிக்கப்பட்ட வருடங்கள் தான் அந்த 2 வருடங்களாம். அது மட்டுமா, டிராபிக் சிக்னலில் கிரீன் லைட் எப்போது வரும் என்று காத்திருக்கும் காலங்கள் சுமார் 6 மாதங்களாம். மேலும் தேவையற்ற மெயில்களை செக் பண்ணுவதிலேயே 8 மாதங்களை ஒரு மனிதன் கழிக்கிறானாம். இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நாம் திட்டமிட்டு நம் நேரத்தை செலவு செய்தால் பிரயோஜனமற்ற காரியங்களுக்கு நேரம் விரயமாவதை தவிர்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, தாவீதும் தன் வாழ்நாட்களில் எவ்வளவு காலம் வீணாகிவிட்டது என்று கணக்கு பார்க்கிறவராக இருந்தார். ஆகவேதான் அவர், இதோ என் நாட்களை 4 விரற்கடையாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல இருக்கிறது என்றார். தாவீது தேவனிடம், கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும் என்று ஜெபிப்பதை அந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நித்திய நித்தியமாய் வாழும் தேவாதி தேவனின் முடிவில்லாத ஆண்டுகளுக்கு முன்பாக மானிடர்களாகிய நம்முடைய நாட்கள் 4 விரற்கடைதான். ஆனால் அந்த குறுகிய காலத்தை கூட நாம் திட்டமிட்டு செலவு செய்தால் காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த உலகத்தில் மனிதர்கள் சுகத்தை இழந்தால் மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம், செல்வத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் காலத்தை வீணடித்து விட்டால் அதை ஒருபோதும் நாம் திரும்ப பெறவே முடியாது. நம்முடைய வாழ்வில் நாம் தொலைபேசி அழைப்புகளுக்கு நேரம் செலவு செய்யத்தான் வேண்டியதிருக்கிறது. டிராபிக் சிக்னலுக்காக காத்திருக்கவும் வேண்டியதிருக்கிறது. இதை தவிர மீதம் எஞ்சியிருக்கும் நேரத்தை நாம் எவ்வாறு செலவு செய்கிறோம்? தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக அதை நாம் பயன்படுத்துகிறோமா? தேவனோடு நமக்கு உள்ள தனிப்பட்ட உறவில் பலப்பட நாம் நேரத்தை செலவு செய்கிறோமா? நம்முடைய நேரம் எவ்வாறு செலவு செய்யப்படுகிறது? ஒரு நாளில் நாம் எந்தெந்த காரியங்களுக்கு எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் என்று ஒரு பேப்பரிலே எழுத வேண்டும். அதில் எது வீணானது என்று கண்டறிந்து மறுநாளில் இருந்து அதை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு காலத்தை ஞானத்தோடு செலவு செய்தால் நம்மை குறித்து தேவன் திட்டமிட்டவைகளை எல்லாம் நம் வாழ்நாட்களிலேயே செய்து முடிக்க முடியும். தேவன் தாமே காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ள நாம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, இந்த விடியற்கால வெளிச்சம் செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனமாயிருந்தால் இதை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை கமெண்டில் தெரிவியுங்கள். இது இன்னும் அநேகர் பார்த்து பயன்பெற உதவியாக இருக்கும். God bless you. Have a godly day.